நேத்தே என்கிட்ட வந்து நீங்க தானே பேச்சு கொடுத்தீங்க. அப்பவே என் பேரு துர்கா இல்ல துளசின்னு சொன்னல, எதுக்கு இன்னைக்கும் என்ன துர்கான்னு கூப்பிடுறீங்க?
ஏம்மா, நான் போலீஸ்காரன், என்கிட்டயே பொய் சொல்றீங்களே. நீங்க துர்கா தான்.
அப்போ நேத்து ஏன் என்கிட்ட நீங்க உள்ளூர்காரன்னு சொன்னீங்க? பொய் சொன்னீங்களா? நீங்க போலீஸ்காரங்க சந்தேகப்படுவீங்க, ஆனா நீங்க துர்கான்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்ச துர்காங்கிற பொண்ணு என்ன மாதிரியே இருப்பாங்களோ என்னமோ. ஆனா என் பேரு துளசி தான்.
சரி, கரெக்டு தான். உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்லு.
நான் தான் துர்கா இல்லைன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு என் வீட்டை கேக்குறீங்க?
ஏம்மா, போலீஸ்காரன் கேட்டான்னா சொல்லிதான் ஆகணும். உன் வீடு எங்க இருக்கு சொல்லு.
அத சொன்னனே, மலை அடிவாரத்துல இருக்குன்னு.
மா, நான் இந்த ஏரியா ஃபுல்லா சுத்துறவன். நீ சொல்ற திசையில வீடு இருக்கிற மாதிரியே தெரியலையே.
வீடு கொஞ்சம் அடிவாரத்துல இருக்கும், வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது.
இவ சொல்றது உண்மையா தான் இருக்குமோ?